அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடனும் ஆகிய எல்லாம் வல்ல இறைவனின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கின்றேன். சரி, இப்போ வந்து மாணவர்களுக்கு நாம் அந்த ஆலோசனைகளை சொல்லியிருக்கிறோம். குறிப்பாக வந்து பேரண்ட்ஸுக்கும் இதில் மிகப்பெரிய ரோல் இருக்குது. ஏதோ சேர்த்து விட்டுட்டோம், பணம் செலவழிச்சதோடு எங்களுடைய வேலை முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம காலத்துலலாம் பேரண்ட்ஸு ஓரளவுக்கு 50% அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு வந்து ஒரு காம்படிட்டிவ் வேர்ல்டில் புதிய புதிய வாய்ப்புகள் இருக்கும்போது பேரண்ட்ஸோடைய ரோலுங்கிறது வந்து தவிர்க்க முடியாத விஷயம். ரெண்டாவது, இது சோஷியல் மீடியா யுகம் வேறு. இப்போ பேரண்ட்ஸுக்கு வந்து நாம் வந்து என்ன மாதிரி ஒரு ஆலோசனைகளை சொல்லலாம்?
கண்டிப்பா. அதாவது இன்னைக்கு வந்து சாதனை செய்யக்கூடிய பெரும்பாலான மாணவர்களுடைய ஒரு பின்புலத்தை பார்த்தீங்கன்னா பெற்றோர்களுடைய பங்களிப்பு 80% இருக்கிறத பார்க்க முடியுது என்னால. நான் ஒவ்வொரு ஆண்டுமே வந்து ஐஐடியில, என்ஐடி, அதே மாதிரி வந்து NEET தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்து டாக்டர் ஆகணும், இப்படி எத்தனையோ மாணவர்களை சந்திக்கிறேன், கல்வி நிகழ்ச்சிகளையும் சந்திக்கிறேன், நேரடியாகவும் சந்திக்கிறேன். அப்ப அவர்களுடைய பெற்றோர்கள்ட்ட மாணவர்கள்ட்ட நம்ம விசாரிக்கும் பொழுது கேட்டு, ஏன்னா இவ்வளவு நீங்க உயர்ந்த இடத்துக்கு உயர்கல்வி அடைகிறீங்களா, என்ன ஒரு மெத்தடாலஜி நீங்க ஃபாலோ பண்ணியிருக்கீங்க, என்ன மாதிரியான வழிமுறைகளை ஃபாலோ பண்ணி, ஏன்னா நம்ம அதை மக்களுக்கு எடுத்து சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறதுனால கேட்கும் பொழுது அதுல 80% சொல்றேன், பெற்றோர்களுடைய பங்களிப்புங்கிறது வந்து அவ்வளவு அதிமுக்கியமா இருக்கிறத பாக்குறேன். கடந்த ஆண்டு ஐஐடியில வந்து தனது பெண்ணை வந்து ஒரு சகோதரர் சேர்த்திருந்தாங்க. அப்ப அவங்ககிட்ட கேட்கும் பொழுது அவங்க வந்து 4 ஆண்டுகள் ப்ரிப்பரேஷன், 4 ஆண்டுகள் வந்து ப்ரிப்பேர் பண்ணோம் அப்படின்னு வந்து ஒரு 3 இன்ஸ்டியூட்டுடைய பேரை சொன்னார். இந்த இன்ஸ்டியூட்ல இது படித்தோம், அதாவது எக்ஸாமுக்கு இங்கே படிக்கணும், அதே மாதிரி வந்து அந்த நாலேஜை கெயின் பண்றதுக்கு இந்த இன்ஸ்டியூட்ல படிக்கணும், அதே மாதிரி ப்ராக்டிஸ் பண்றதுக்கு இந்த இன்ஸ்டியூட்ல படிக்கணும் அப்படின்னு ஒரு 3 இன்ஸ்டியூட்டை சொல்லி அது ஒரு அடுக்கடுக்கா சொன்னார் அவர். அப்படின்னும் பொழுது, அப்பா இவ்வளோ இவ்வளோ எவ்வளோ பெரிய கஷ்டம், உங்க புள்ள எவ்வளோ பெரிய கஷ்டமான ஒரு காரியத்தை எடுத்து செஞ்சிருக்காங்க. ஏங்க புள்ள எங்கங்க செஞ்சு, நான் தான் இல்லைங்க எல்லாம் சேர்ந்து படித்தேன் அப்படின்னாரு. அவர் என்ன சொன்னாருன்னா, நான் படிச்சு அதை என் பிள்ளைக்கு நான் வந்து அதுக்கு புரியுற மாதிரி நான் சொல்லி கொடுத்தேன். இந்த 3 இன்ஸ்டியூட்லையும் படிச்சது ஆக்சுவலா நான் தான். என்ன அப்ப ஏன் அப்படின்னு சொல்லும் பொழுது அவர் சொன்னது, பா என் பொண்ணு சின்ன பொண்ணுப்பா, அது எப்படிப்பா இதெல்லாம் உட்காந்து படிக்கணும், அது கஷ்டப்படுமா இல்ல, இதையும் படிக்கணும் அதையும் படிக்கணும் அதையும் படிக்கணும்னா என் பொண்ணு ஒரு சின்ன பொண்ணு, அது எப்படி இவ்வளவு கஷ்டமான பாடங்களை அது எப்படி படிக்கும், எனக்கே வந்து ஒரு மனசாட்சி வேணாமா, நான் உட்காந்து படிச்சு அதை வந்து அதனுடைய எசன்ஸை என் பிள்ளைக்கு எது எப்படி புரியுங்கிறத நான் உட்காந்து சொல்லி கொடுத்தேன்.
சரி சரி சரி. ம் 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 ம்
அப்ப பாத்தீங்கன்னா 80% படித்தது பெற்றோர் தான், அவர் தந்தை தான்.
ம் ம் ம்
அவர் படிச்சு அதை சொல்லி கொடுத்து அதை 4 ஆண்டு காலம் வந்து அவர் வந்து அதை அப்படியே இருக்கிற வேலையெல்லாம் ஒதுக்கி அதை வந்து அந்த பிள்ளையை படிக்க வச்சு அதை அவர் நினைச்ச மாதிரி ஐஐடியில சேர்த்துட்டார்.
ம் ம்
எந்த கேப்பும் கிடையாது. அதான் நீங்க +2 முடிக்கிறாங்க, முடிச்ச அந்த வருஷமே அவங்க வந்து ஐஐடியில சேர்றாங்க.
ம் ம் ம்
ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல அந்த அளவுக்கு போதிய அளவுக்கு அவங்க மதிப்பெண் எடுத்து சேர்றாங்கன்னா, இப்போ அவர் அந்த சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை என்னன்னா, என் சின்ன புள்ள வந்து சின்ன புள்ள, அதுக்கு எப்படி அது எப்படி இவ்வளவு கஷ்டப்படும், நான் தானே கஷ்டப்படணும், நான் தானே பேரண்ட்டு, நான் தானே கஷ்டப்படணும் அப்படிங்கிற அது வந்து உண்மையாவே ஒரு மனதை பாதித்த ஒரு விஷயம்.
ம் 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 ம்
இது வந்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட அளவு பொருளாதாரத்தை செலவு செஞ்சார், அது மாற்று கருத்து இல்லை.
ம்
இருந்தாலும் இந்த இயர் கேப்பே இல்லை பாருங்க. +2 முடிச்சாங்க, அந்த வருஷமே சேர்த்து விட்டுட்டாங்க. அதனால பெற்றோர்களுடைய பங்களிப்புங்கிறது முதல்ல அவசியம். அதை நீங்க புரிஞ்சுக்கணும். என்ன செய்யணும் அப்படின்னாக்கா, முதல்ல இப்ப இந்த வருஷம் உங்க பிள்ளை 10th படிக்கிறாங்க, +2 படிக்கிறாங்கன்னா, உங்களுக்கு 1000 வேலை இருந்தாலும் கொஞ்சம் இந்த ஓர் ஆண்டு ஒதுக்குங்க. ஒதுக்கி வச்சுட்டு பிள்ளைகளுடைய கல்வியில கவனம் செலுத்துங்க, கூடவே இருங்க. அதான் விஷயம். என்ன பண்ணணும், நம்ம கூடவே இருக்கணும். ஏன்னா வந்து படிப்புகளை பொறுத்த வரைக்கும் அந்த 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 பெற்றோர் சொன்னதான் எல்லா இடத்தையும் சொல்லுவேன். இப்ப நமக்கு மன உளைச்சல்களை பல வேலைகளை தாங்குவதற்கான மனநிலை நமக்கு இருக்கும். நம்ம ஏஜ், நம்ம அனுபவம். அவங்க சின்ன பசங்க, 10th படிக்கிறா அப்படின்னாக்கா அவன் இப்பதான் வந்து முத முதல்ல பப்ளிக் எக்ஸாமே பார்க்க போறான். +2வா இருந்தாலும் கூடுதல் பாடங்களோடு முதல்ல எனது ஒரு இரண்டாவது முறையாக பப்ளிக் எக்ஸாமை அவன் வந்து பார்க்க போறான். என்ன அப்படின்னும் பொழுது +1 பப்ளிக் exam இருந்தாலும் அது மக்களுக்கு அது ஒரு டென்ஷன் கிடையாது. ஏன்னா அந்த மதிப்பெண் வந்து பெரிய அளவுக்கு எந்த வேல்யூ வர்றது. அப்ப இதை வந்து பெற்றோர்கள் கூட இருந்து முதல்ல அவங்களுக்கு மனதைரியத்தை கொடுக்கணும். கவலைப்படாத, அதில் பார்த்துக்கலாம், இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு பார்த்துக்கலாம், இப்படிதான் இருக்கும், சரி சரி பண்ணிடலாம், ஒண்ணுமே புரியலையே என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, அதெல்லாம் அப்படி இப்படி இதை கண்டுபிடிச்சிடலாம், ஒன்றும் பயப்படாத, தெரிஞ்சதை படி, தெரியாத நான் என்ன பண்றேன் உனக்கு தேடி கண்டுபிடிச்சு அதை எப்படி படிக்கிறது நான் சொல்லி கொடுக்குறேன், இல்லை அது நான் ஏதாவது ஒரு ஆல்டர்னேட்டிவ் உனக்கு பண்றேன், நீ don't worry, I'm with you அப்படிங்கிற மாதிரியான ஒரு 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 அந்த, ஏன்னா அந்த பிள்ளைகள் படிக்கும் பொழுது இந்த மன உளைச்சலுக்கு தான் ஆளாவாங்க. அந்த இடத்துல பேரண்ட்ஸ் இருந்து ஒரு ஒரு இண்டிவிஜுவல் கைடன்ஸ் வந்து அவங்களுக்கு முதல்ல அந்த கான்ஃபிடென்ட் பில்டிங், ஒன்றும் கவலைப்படாத எல்லாத்தையும் படிச்சு முடிச்சிடலாம் அப்படிங்கிற அந்த ஒரு மன தைரியத்தை கான்ஃபிடென்ட் பில்டிங் வந்து பெற்றோர்கள் கொடுத்து கொண்டே இருக்கணும். இல்லைன்னா என்ன ஆகுது அப்படின்னாக்கா, நல்லா படிக்கிற பிள்ளைகள் கூட எடுக்கிறாங்க, படிக்கிறாங்க, பிளான் பண்றாங்க, அது கொடுக்கக்கூடிய அந்த மன அழுத்தம், மன உளைச்சல்ல எனக்கு வேணவே வேணாம், ஏதோ ஒண்ணு ஏதோ வர்ற மார்க் வரட்டும் அப்படிங்கிற மாதிரி அவங்க விட்டுட்டு போறதை பார்த்துறோம். அந்த விட்டுட்டு போறதான் பிள்ளைகளுடைய இயல்பு. இந்த விட்டுட்டு போற இடத்துல நின்று விட்டுட்டு போகாதமா நான் இருக்கேன், அது என்னென்ன கேப் இருக்கோ அதெல்லாம் நம்ம சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு நின்று தூக்கி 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 ஒவ்வொரு வாட்டியும் விட்டுட்டு போகணும் விட்டுட்டு போகணும்னு நினைக்கும் பொழுது விட்டுட்டு போகாதன்னு ஒரு ஆள் அங்க நின்று சொல்லணும்னா அது பெற்றோர்கள் தான். இது வந்து ஸ்கூல் டீச்சரால முடியாது. ஏன்னா கிளாஸ்ல 20 பேர் 30 பேர் இருப்பாங்க, அவங்க இவ்வளவு எடுத்து செய்ய மாட்டாங்க. ஒரு பொதுவான அறிவுரை சொல்லிட்டு அவங்க நகன்றுவாங்க. இது ஒண்ணு. பிள்ளைகளோடு அதிகமான நேரத்தை செலவு செய்யணும். அவங்க என்ன படிக்கிறாங்க, அவங்களுக்கு எது புரியுது எது புரியல, புரியலன்னா அதை புரிய வைக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணுங்கிற அந்த பொறுப்பு கடமையை பெற்றோர்கள் உணரணும். இப்ப நம்ம வீட்டுல வாஷிங் மிஷின் இருக்கு, திடீர்னு ரிப்பேர் ஆயிருச்சு, எனக்கு என்ன இருப்போமா, ஐயோ ரிப்பேர் ஆயிருச்சு, அதை நம்ம சரி பண்ணி கொடுக்கணும், அது என்னுடைய கடமை என்னுடைய பொறுப்பு, நம்ம கஷ்டப்பட்டு தான் சரி பண்ணி கொடுக்குறோம்ல. அந்த அளவுக்கான ஒரு முக்கியத்துவத்தை கல்விக்கு பெற்றோர்கள் கொடுக்கணும். ஒரு புள்ள படிக்குது, மேக்ஸ் வருது, மேக்ஸ் வரலங்கிறாங்கன்னா நம்ம பார்க்கணும் ஏன் வரல. இப்போ வீட்டுல ஒரு ஃப்ரிட்ஜ் ரிப்பேர் ஆனா நம்ம என்ன நினைப்போம், ஆஹா சரி நாளைக்கு ரிப்பேர் பண்ணுவோம், என்ன வேலை இருந்தாலும் ஒதுக்கிட்டு அதுக்கு என்ன நம்ம ஒரு சொல்யூஷன் கொடுத்து அதை சரி பண்ணி அந்த மிஷினை ஓட வைக்கிறோமா இல்லையா. அந்த மாதிரி பிள்ளைகள் வந்து படிப்பறிவு இல்லாதவர்கள் கிடையாது, எல்லாமே படிக்கிற பிள்ளைகள் தான். சிலது புரியும், சிலது புரியாது. புரியாததுக்கு யாராவது ஒரு துணையாக இருந்து கையை பிடிச்சி எடுத்து கொடுத்து அவங்களுக்கு சொல்லி கொடுத்தோம்னு சொன்னா அது வந்து அந்த பிள்ளைகள் அந்த ஃப்ளோ ஒண்ணும் இல்ல. பிள்ளைகளுக்கு எல்லாருக்குமே நல்ல இலக்குகள் தான் இருக்கு. எந்த பிள்ளையுமே நான் படிக்க மாட்டேன் அப்படிலாம் கிடையாது. எல்லாருக்கும் படிச்சு பெரிய ஆள் ஆகணுங்கிற விருப்பம் வந்து நம்ம சொல்லலைன்னா கூட எல்லா பிள்ளைகளுக்குமே இருக்கு.
அதை நிறைவேற்றி வைக்கிறதுல பெற்றோர்கள் பங்களிப்பு ரொம்ப அவசியம். ஏன்னா அங்க அந்த பாதையில நிறைய கல் இருக்கும், முள் இருக்கும், பள்ளம் இருக்கும். அதையெல்லாம் அந்த சின்ன பிள்ளைகள் தாங்க மாட்டாங்க. நீங்க தான் நின்று நின்று கல் இருந்தா கல் எடுத்து போடணும், முள் இருந்தா முள் எடுத்து போடணும், பள்ளம் இருந்தா அப்படியே தூக்கி கையை பிடிச்சி ஜம்ப் பண்ணி அங்க இப்படியே வரிசையாக அவர்கள் கையை பிடிச்சி கொண்டு போகணும். இது ஒண்ணு, சரிங்களா? அடுத்து வந்து பாத்தீங்க அப்படின்னா திட்டமிடுதல் பெற்றோர்களுக்கு ரொம்ப அவசியமா தேவை. ஏன்னா மாணவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு வந்து அந்த கோல் செட்டிங் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஏன்னா நான் சொன்ன மாதிரி மாணவர்களுக்கு வந்து தெரிஞ்சதே ஒரு 10 படிப்பா தான் இருக்கு. அப்ப முதல்ல வந்து இலக்கை மையப்படுத்திய கல்வி தேவை, டிகிரியை மையப்படுத்திய கல்வி தேவை. இப்போ உதாரணத்துக்கு பிள்ளைகளுக்கு நம்ம என்ன சொல்லலாம், இந்த கோர்ஸ் படி அந்த கோர்ஸ் படி இப்படி சொல்லக்கூடாது. ஏன்னா ஒருவேளை மார்க் கம்மியா எடுத்தோன்னு வைக்கலாம், அந்த கோர்ஸ் கிடைக்காது. அப்ப அந்த பிள்ளை என்ன நினைக்குது, I am not eligible அப்படின்னு விட்டுட்டு போயிடுறாங்க. இலக்கை மையப்படுத்துறீங்க. இப்ப உதாரணத்துக்கு நீங்க மருத்துவத்துறையில சாதிக்கணும், அப்படிதானே? இப்ப மருத்துவத்துறையில NEET EXAM எழுதல, இல்ல NEET EXAM மார்க் கம்மி, மார்க் கம்மியா எடுத்தாலும் மருத்துவத்துறையில் சாதிப்பதற்கு எத்தனையோ படிப்புகள் இருக்கு. இப்ப நம்ம அந்த விஸ்டம் கல்வி கூட இந்த மருத்துவத்துறைக்குன்னே ஒரு தனியா ஒரு வீடியோ போட்டிருந்தோம், உங்களுக்கு கூட ஒரு வாட்டி அமைச்சிருந்தேன். அதாவது NEET தேர்வு இல்லாமல் ஏன்னா மருத்துவத்துறையில் என்னென்ன படிப்புகள் இருக்கிறது சாதனை செய்வதற்கு, மருத்துவரை விட கூடுதலாக சம்பாதிக்க, மருத்துவரை விட அதிமுக்கியத்துவம் வாய்ந்த என்னென்ன மாதிரியான ஒரு ஒரு பதவிகள் பொறுப்புகள் இருக்கு, அதுக்கு என்னென்ன படிப்புகள் தேவை, இப்படி எல்லா வகையான விவரங்களும் இருக்கு. அப்ப நீங்க இலக்குகளை மையப்படுத்தீங்கன்னா, இப்ப வந்து நான் என் பையனை ஒரு டெக்கி ஆக்கணும், ஒரு பெரிய ஒரு டெக்னாலஜிக்கல் ஜெயண்ட் ஆக்கணும், இல்ல வந்து ஒரு மிகப்பெரிய நிறுவனத்துக்கு ஒரு சிஇஓ ஆக்கணும், ஒரு விபி ஆக்கணும், இல்ல ஒரு அரசு பணியில ஒரு ஐஏஎஸ் ஐபிஎஸ் ஆக்கணும், இல்லைனாக்கா ஒரு நீதிபதி ஆக்கணும், இல்ல ஒரு பத்திரிகை துறை ஜாம்பவான் ஆக்கணும். இந்த மாதிரியான இலக்குகளை நீங்க என்ன பண்ணுங்க, பிள்ளைகளுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கணும். படிப்புகள் நீ வந்து பிஎஸ்சியில இந்த கோர்ஸ் படி அந்த கோர்ஸ் படி அப்படின்னாக்கா, ஐயா என்னம்மா மார்க் எடுக்கல போச்சு, கிடைக்காது, அப்ப என்ன பண்றது போச்சு. அப்ப அந்த கல்விங்கிறது அடைபடுது. இலக்குகளை மையப்படுத்திங்கன்னா ஒரு இலக்கை அடைவதற்கு 100 வழி இருக்கும். இப்ப வந்து என்ன நான் 100 வழின்னு சொல்றேன்னா, மார்க் எடுத்து போற வழி, மார்க் எடுக்காமலும் போறதுக்கு ஒரு வழி இருக்கும். காசு கட்டி படிச்சு போறதுக்கும் வழி இருக்கும், காசு கட்டாம படிச்சுட்டு போறதுக்கும் வழி இருக்கும். ஏன்னா இலக்கு அவ்வளவுதான். எனக்கு மெடிக்கல் ஃபீல்ட்ல பெரிய ஆள் ஆகணும், நோ வே, நீ அப்சல்யூட்லி you can, absolutely உங்களால முடியும். அப்ப நீங்க வந்து காசு கம்மியா இருந்தாலும் முடியும், மார்க் கம்மியா எடுத்தாலும் முடியும், எல்லாத்துக்கும் ஒரு வழி இருக்கு. இது இந்த ஒரு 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 சின்ன கேப் வந்து நம்ம கம்யூனிட்டியில ரொம்ப அதிகமா இருக்கு. ஏன்னா அவேர்னஸ் இல்லை. இப்ப இதுக்கு என்ன செய்யணும்னா பெற்றோர்கள் முதல்ல இந்த கல்வி சார்ந்த இந்த விஷயங்களை அவர்கள் தெரிந்து கொள்ளணும். இதுல அவர்களுக்கு இருக்கிற ஒரு முக்கியமான பயன் என்ன தெரியுமா? பொருளாதாரத்தை சேவ் பண்ணலாம். அதான் விஷயம். நான் எத்தனையோ பெற்றோர்களை பாக்குறேன், அவேர்னஸ் இருக்க பெற்றோர்கள் டென்ஷனே ஆக மாட்டாங்க, கவலைப்படவே ஆக மாட்டாங்க, காசு செலவே செய்ய மாட்டேங்கிறாங்க, அந்த இடத்துல போய் அடைஞ்சிடுறாங்க. ரொம்ப சிம்பிள். இந்த NEET எடுத்துங்க. ஒருத்தர் சொன்னாரு, சார் என் பிள்ளைக்கெல்லாம் NEET வராது சார், நான் ஏன் சார் என் பிள்ளை NEET படிக்க வைக்கணும், எனக்கு என் பொண்ணை நான் வந்து மெடிக்கல் ரிசர்ச், சரிங்களா, கரெக்டா அவர் அடுக்கி சொல்றாரு, பிஎஸ்சில இந்த கோர்ஸ், அவர் ஒரு மைக்ரோபயாலஜி பயோகெமிஸ்ட்ரியில எவ்வளவு வந்துட போகுது உங்களுக்கு, 8,000 ரூபா 10,000 ரூபா ஃபீஸ். இந்த யூனிவர்சிட்டியில எம்எஸ்சி இந்த கோர்ஸ் அங்க 20,000 ரூபா, இந்த யூனிவர்சிட்டியில இந்த துறையில பிஹெச்டி, அது காசு வாங்கிட்டு படிக்கிறது, பிஹெச்டி காசை கட்டிட்டு படிக்கிறது இல்ல, அதுக்கு என்னென்ன தேர்வுகள் இப்படி இப்படி இருக்கணும். இந்த ஸ்லாட்ல காசே இல்லை, ஆனா அவங்க போய் அடையக்கூடிய இலக்கு பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஒரு மெடிக்கல் ரிசர்ச்சர், மருத்துவத்துறை ஆய்வாளர். ரொம்ப சிம்பிள்.
அப்ப ஏன் திட்டமிடுதல் செலவு இல்லை, ஆனா உயர்ந்த பதவி, உயர்ந்த சம்பளம். இப்ப இந்த திட்டமிடுதலை பெற்றோர்கள் வந்து நிச்சயம் இது வந்து நான் பல இடங்களில் வலியுறுத்துறேன். ஏன்னா காசு பணம் வீணாகிறது என்ன அப்படின்னாக்க திட்டமிடுதல் இல்லாதனால. சடன் இப்ப எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே உலகத்துல நடக்கிறது இல்லை, 90% நடக்கிறது கிடையாது. இப்ப திட்டமிட்டீங்கன்னா நீங்க வந்து பல வழிகளை வச்சிருப்பீங்க. நான் என்ன சொல்றேன்னா, அதாவது ஓகே மார்க் எடுத்தா இது, கம்மியா எடுத்தா இது, காசு நம்ம கையில இருந்துச்சுன்னா இது, காசு கையில இல்லைன்னா இந்த வழி. அப்ப நீங்க இந்த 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 அவேர்னஸ், இந்த கல்வியில என்னென்ன படிப்புகள் இருக்கு, என்னென்ன வாய்ப்புகள் இருக்கு, இதை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்க கையில ஒரு 5-6 வழிகளை கையில வச்சிருப்பீங்க. இந்த 5-6 வழிகளும் பொய்த்து போகாது. இப்ப புள்ள 500 மார்க் எடுத்தா என்ன, 400 மார்க் எடுத்தா என்ன, இலக்கு மாறுறது இல்லை. நான் திருப்பி திருப்பி சொல்றேன், வழிகள் மாறும், காலங்கள் கூடும், ஆனா இலக்கு அங்கேதான் இருக்கும். நீ ஒண்ணும் கவலைப்படாதம்மா, உனக்கு மெடிக்கல் தானே, நான் பாத்துக்கிறேன், நீ விடு, NEET ல ஃபெயிலா பிரச்சனை இல்லை விட்டு நான் பாத்துக்கிறேன், there is a way. Mark கம்மியா எடுத்துட்ட ஒண்ணும் கவலைப்படாத, there is a way, I will make it. அப்ப நான் வந்து ஒரு டெக்கி ஆகணும், நான் இந்த துறையில படிக்கணும் அந்த துறையில படிக்கணும், மார்க் குறைஞ்சிச்சு, don't worry. அத்தா மாட்ட காசு இல்ல, don't worry. இப்ப இது நம்ம அந்த நிகழ்ச்சியெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாமே சொல்லுவோம். ஒரு ஏன்னா இலக்குகளை இப்போ டெக்கி ஆகணுமா, காசு கம்மியா இருந்தா என்ன, மார்க் கம்மியா எடுத்தா என்ன, இதை வந்து ஏன்னாக்கா இப்ப நம்ம ஒரு ஊருக்கு திட்டமிட்டபடி போறோம்னு வைங்களேன், செலவு கம்மியா இருக்கும். இத்தனை மணிக்கு ஏறுறோம், இத்தனை மணிக்கு இறங்குறோம். திடீர்னு ஒரு ஊர்ல நடுராத்திரி 2 மணிக்கு இறங்குறீங்க, ஒரு ட்ரெயின் டிக்கெட்டே ஒரு 500 ரூபாய்க்கு வந்திருப்போம். அங்க இருந்து அந்த இடத்துக்கு போறதுக்கு வந்து ஆட்டோக்காரங்க 2000 ரூபாய் கேட்பாங்க. ஏன்னா அன்பிளான்டு. இப்ப சமுதாயத்தினுடைய பெரும்பாலான பொருளாதாரம் செலவு செய்யப்படுறது இந்த அன்பிளான்டுனாலதான். அவங்க ஒண்ணு நினைச்சிருக்கிறது நினைச்ச மாதிரி நடக்கிறது இல்ல. அப்ப என்ன பண்றது, புள்ள அடம் பிடிக்குது, நம்மளும் எல்லாரும் ஊரெல்லாம் சொல்லியிருப்போம், இப்ப என்ன பண்றது, சேர்த்து விட்டு ஆகணும், வேற வழி. இவங்களுக்குன்னே சில கல்வி நிறுவனங்கள் இருக்கு. Don't worry, காசு மட்டும் எங்கிட்ட கொடுங்க, நீங்க கேட்கிற கோர்ஸ் உங்களுக்கு தர்றோம். அப்ப லட்சங்களை நகையை வித்து இடத்தை வித்து இது தேவையாது. திட்டமிட்டு இருந்தா உனக்கு அப்ப இலக்கை மையப்படுத்தணும்னு சொன்னா உனக்கு ஒண்ணுமா, நீ கவலைப்படாதம்மா, என்ன மார்க் எடுத்தா என்ன, எதுல இருந்தா அடுத்தடுத்து வே இருக்கு, இதுல என்னது. ஸோ இந்த திட்டமிடுதல் அவசியம். பெற்றோர்களுக்கு பெருங்கொண்ட பொருளாதாரத்தை மிச்சப்படுத்தி கொடுக்கும். இது நான் வந்து யாரு எந்த பெற்றோர், அப்ப இது வந்து நீங்களும் தெரிஞ்சுக்கணும். நான் மாணவர்களுக்கு என்ன அட்வைஸ் சொன்னா அதான் பெற்றோர்களுக்கு சொல்றேன். கல்வியில என்னென்ன வகைகள் இருக்கின்றது, என்னென்ன படிப்புகள் இருக்கின்றது, எது குறைந்த செலவில் இருக்கு, எது குறைந்த மதிப்பெண் எடுத்தாலும் போகலாம், இலக்குகள் என்ன, அந்த இலக்குகளை அடைவதற்கு இதுக்கு நீங்க பெரிய ஒரு ராக்கெட் சயின்ஸ் படிச்சுக்கணும்னு அவசியம் இல்லை. சார் நான் படிப்பறிவு இல்லாத சார், ஒன்றும் தப்பு இல்லை. 8ஆம் கிளாஸ் தமிழ்ல எழுதி இருக்கிறத வாசிக்க தெரியுமில்ல, தமிழ்ல யாராவது சொன்னா அட்லீஸ்ட் அதை விளங்கிக்க தெரியுமில்ல, அந்த அளவுக்கு நாலேஜ் இருந்தா போதும். இதை அதனால இந்த மாதிரியான கல்வி வழிகாட்டுதல் நம்ம விஸ்டம் கல்வி YouTube channel இருக்கு, இன்னும் பல்வேறு சேனல்களையும் இருக்கும். இப்போ அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நம்முடைய WINDS of ISLAM சேனல்ல கூட நம்ம இதே மாதிரி நிறைய வழிகாட்டுதல் வீடியோக்கள்லாம் கூட நம்ம பேசியிருக்கிறோம். இப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க உள்வாங்கி கொண்டு ஒரு பிளானை போட்டு வச்சுக்கணும். வச்சுக்கிட்டாதான் நாளைக்கு புள்ள ஏதாவது ஒரு டக்கு டக்குன்னு சருகும் பொழுது, பையனோ பொண்ணோ சருகும் பொழுது, don't worry, இந்த இருக்கு பிளான், நீ ஏன் don't worry, ஏன் கவலைப்படுறது? பிள்ளைகளுக்கு you do your level best, நல்ல மார்க் எடு, நல்லா படி. ரிசல்ட் வர்ற நேரத்துல பெற்றோர்களும் அதிர்ச்சி அடைகிறாங்க. பெற்றோர்கள் சித்திக் சார் இங்க பாருங்க மார்க் இப்படி ஆயிடுச்சு, என்ன ஆனா என்னங்க இப்ப அடுத்தடுத்து இருக்கு பிள்ளைகள், ஐயோ ஐயோ நான் இவ்வளவு நினைச்சேன் அவ்வளோ, இதையெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ண முடியும்.
ம். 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 ம்.
பெருங்கொண்ட பொருளாதாரத்தை அவாய்ட் பண்ண முடியும்.
ம்.
ரொம்ப தெளிவா பொறுமையா எந்த இலக்கில் உங்க பிள்ளைகளை நீங்கள் சென்றடைய வைக்கின்றீர்களோ அதை வந்து உங்களால் சென்றடைய வைக்க முடியும் அப்படிங்கிறத வந்து மாணவ பெற்றோர்கள் உணரணும். அதை அவங்க படிச்சு தெரிஞ்சு இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். நான் திருப்பி திருப்பி சொல்றேன், உங்களுக்கு தான் காஸ்ட் சேவிங் மிகப்பெரிய.
ம். ம்.
நான் ஏன்னா நமக்கு வந்து வயித்தெரிச்சலா இருக்கு. சில சில படிப்புகள்லாம் பார்த்தீங்கன்னா உனக்கு என்ன ஆகணுங்க, சாஃப்ட்வேர் கம்பெனியில வேலைக்கு போன்றார் ஒரு தம்பி.
ம். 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 ம்.
நீங்க சாதாரணமா ஒரு பிஎஸ்சி மேக்ஸோ பிஎஸ்சி ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் படிச்சோ போகலாம். ஆனா அந்த பெற்றோர் வந்து ஒரு ஆண்டுக்கு 7 லட்சம் ரூபாய் செலவுல 4 வருஷத்துக்கு படிக்க வைக்கிறார்.
ம்.
எனக்கு நல்லா தெரியும், அந்த நாலு எத்தனை உங்களுக்கு 4 7 28 லட்ச ரூபா படிச்ச பையனும் அதே கம்பெனியில அதே சம்பளத்துல சேர்றான்.
ம்.
பிஎஸ்சி படிச்ச பையனும் அதே சம்பளத்துல அதே கம்பெனியில சேர்றான்.
ம்.
இவன் எவ்வளவு, இவன் செலவு செஞ்சது 50,000, நீங்க செலவு செஞ்சது 28 லட்சம்.
ம். ம்.
28 லட்சங்கிற இன்னும் கூடும், இன்னும் கூட இப்போ இந்த இதர போக்குவரத்து செலவெல்லாம் இருக்குல்ல, இதர செலவுகள் சேர்த்தீங்கன்னா இப்போ ஒரு 30 லட்சம் ரூபாய் செலவு செஞ்சு ஒரே கம்பெனிக்கு போறாரு, 60,000 ரூபாய் செலவு செஞ்சு ஒரே கம்பெனிக்கு போறாரு.
ம். ஆமா. ம். ம்.
ஏன்னா இப்ப ஏன்னா இலக்கை மையப்படுத்தாத ஒரு படிப்பு. இது படிக்கணும்னு ஆசைப்பட்டான் பையன், என்ன இடத்து கடைசியில சரி நீங்க வந்து 30 லட்சம் செலவு செய்றீங்க, செலவு செஞ்சுட்டு எங்க அவர் வேலைக்கு போறாரு?
ம்.
அங்கதானே வேலைக்கு போறாரு. இப்ப அங்க வேலைக்கு போறதுக்கு செலவில்லாம போறதுக்கு வழி இருக்குல்ல, கம்மியா மார்க் எடுத்து போறதுக்கும் வழி இருக்குல்ல.
ம். ம். ம்.
பல லட்சங்களை பெற்றோர்கள் வந்து மிச்சப்படுத்த முடியும். நான் சொன்ன செய்தியை ஒரு திருப்பி திருப்பி சொல்றேன். ஏன்னா நமக்கு வந்து களத்துல பார்க்கும் பொழுது, மாவட்ட மாவட்டமாக போறோம், களத்துல பார்க்கும் பொழுது குறிப்பாக இஸ்லாமிய சமுதாய மக்கள் இந்த அவேர்னஸ் இல்லாம தங்களுடைய கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச பொருளாதாரத்தை கல்வி என்கின்ற பெயரில் லட்சக்கணக்கில் கட்டி ஏமாறுறதை பார்க்கும்பொழுது நமக்கு அவ்வளவு மன சங்கடமா இருக்கு.
ம். ம்.
ஏன் வந்து ஏன் ஒரு சின்ன திட்டமிடுதல்ல என்ன ஆயிர போகுது? ஒரு சொன்ன மாதிரி நீங்க ஒரு +2 போறாங்க பையன், இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணாலே போதும்.
ம்.
கையில ஒரு 4-5 ஆப்ஷன் வச்சுக்கோங்க, எதுவுமே வச்சுக்கோங்க, பாசிட்டிவ்க்கும் வச்சுக்கோங்க, நெகட்டிவ்க்கும் வச்சுக்கோங்க, பாஸ் ஆனாலும் வச்சுக்கோங்க, ஃபெயில் ஆனாலும் வச்சுக்கோங்க, கூட மார்க் எடுத்தாலும் வச்சுக்கோங்க, கம்மியா மார்க் எடுத்தாலும் வச்சுக்கோங்க.
ம். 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 ம்.
இலக்கை மையப்படுத்தி ஒரு 7-8 வழிகளை நீங்க பிளான் பண்ணி வச்சுட்டு அது என்ன ரிசல்ட் வருதோ அதுக்கேற்ற மாதிரியான வழிகளை நீங்க எடுத்து பிள்ளைகளுக்கும் தைரியம் ஊட்டி நீங்களும் தைரியம் அடைந்து உங்களுடைய பொருளாதாரத்தை மிச்சப்படுத்தி அந்த இலக்கில் நம்முடைய பிள்ளைகளை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அந்த ஒரு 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 வாய்ப்பை பெற்றோர்கள் பிள்ளைகளுக்கு உருவாக்கி கொடுக்க வேண்டும்.
ம். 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 இப்போ அந்த சமூக ஊடகங்கள் வந்து அதிகமாக வந்து மாணவர்கள வந்து தாக்கத்த ஏற்படுத்திட்டு இருக்கு. இப்ப இத வந்து எஃபெக்டிவா அவங்க எப்படி கையாள்றது? இது வந்து அதுங்கிறத சொன்னீங்கன்னா நல்லாருக்கும்.
ஓகே, சைக்காலஜிக்கலாக நிறைய டிப்ஸ் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா வந்து அந்த ஃபோனு அது அடிக்ஷன், இதுக்கு வந்து ஒரேடி அவங்கள புடுங்குனீங்கன்னா அவங்க வந்து ஒரு இதாயிடுறாங்க. ஸோ ஒரு விண்டோ, ஒரு நாளைக்கு வந்து 30 நிமிஷம், 40 நிமிஷம், 1 hour அந்த மாதிரியான, 1 ஹவருங்கிறது அதிகம் தான், நிமிடங்கள்ல வந்து ஒரு விண்டோ மாதிரி வச்சுக்கோங்க. அப்போ அவங்க வந்து ஏதாவது ஒரு கம்யூனிகேஷனுக்கு அது அவங்களுக்கு அந்த ஃபோனு வாட்ஸ்அப் ஏதோ தேவைப்படும்ல, அந்த அந்த குறிப்பிட்ட இவ்வளவுதான் பெர் டே வந்து நான் வந்து உனக்கு இவ்வளவு தான் கொடுப்பேன். இல்லைன்னா ஒரு நாளைக்கு 2 முறை, காலையில ஒரு 20 நிமிஷம், ஈவினிங்ல ஒரு 20 நிமிஷம் தான் ஃபோன் வந்து உங்க கைக்கு கொடுக்கப்படும். அதுல வந்து நீங்க என்னென்ன அந்த ஃபோன்ல என்ன whatever data you want to share, அது என்ன டேட்டா நீங்க அதில் எடுத்துக்கிறீங்களோ அல்லது என்ன டேட்டாவை நீங்க பகிரணும்னு நினைக்கிறீங்களோ அது முடிச்சுக்கோங்க. அப்படின்னும் பொழுது இதுவே வந்து அந்த பிள்ளைகளுக்கு ஒரு மைண்ட் செட்டை கொடுக்கும். ஓகே, நம்ம என்ன பண்ணலாம், நம்ம சாயங்காலம் 7 மணிக்கு கொடுப்பாங்க, அப்ப நம்ம இது என்னன்னு பாத்துக்கலாம். அதே மாதிரி காலையில நமக்கு ஒரு 20 மினிட்ஸ் கிடைக்கும். இந்த மாதிரியான விண்டோஸ் கொடுக்கறது மூலியமா வந்து ஏறக்குறைய 24 மணி நேரத்துல நீங்க ஒரு 23 மணி நேரத்தை பிள்ளைகளுக்கு கல்விக்காக செலவு செய்யலாம். இது பை பழக்கம் ப்ராக்டிஸ் ஆகும் பொழுது அது ஆட்டோமேட்டிக்கா முடிஞ்சிடும். ஏன்னா நீங்க வந்து தடை செய்யல சைக்காலஜிக்கலா, that you're giving an opportunity, don't worry, திருப்பி சாயங்காலம் இருக்கலாமா, சாயங்காலம் வந்து பாத்துக்க, நமக்கு சாயங்காலம் பாத்துக்கலாம் அப்படின்னும் பொழுது நாமளும் அது டென்ஷன் ஆக மாட்டோம், இது நம்ம விட்டு போதே அப்படிங்கிற மாதிரி இருக்குமா. ஸோ இது ஒரு சைக்காலஜிக்கல் டிப்ஸ் வந்து கொடுக்குறாங்க. அதே மாதிரி அப்படி பயன்படுத்துற கூடுதல கூட பெற்றோர்கள் என்ன பண்ணுங்க, கண்காணிங்க. நம்ம வந்து கண்காணிச்சு அவங்க யார்கிட்ட பேசுறாங்க, என்ன பண்றாங்க, இது மாதிரி ஒரு கண்காணிப்போடு அதை நீங்க கொடுக்கும் பொழுது கூட அவங்க அவசியமானதை மட்டும்தான் அதுக்காக பயன்படுத்துவாங்க. அப்படி பயன்படுத்தும் பொழுது அவங்களுக்கு அது நேரம் வந்து மிச்சமாகும். பிள்ளைகள் வந்து எனக்கு ரெஸ்ட் வேணும், எனக்கு டயர்ட் ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு சொன்னா அந்த செல்போன் அல்லாத இன்னும் பிற ஒரு ஒரு விஷயங்கள்ல வந்து அவங்கள வந்து என்கேஜ் பண்ணலாம். குக்கிங் ஒரு நல்ல இது, ஒரு குக்கிங் பண்ணலாம். இல்லைனாக்கா வீட்டுக்குள்ள ஏதாவது ஒரு ஆக்டிவிட்டி, பிசிக்கல் கேம்ஸ், யாராவது கேரம் போர்டு பசங்க விளையாடணும்னா கேரம் போர்டு விளையாடுறது, சும்மா பிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ், கேம்ஸ், விளையாட்டு. அதாவது ரொம்ப அதிகமா 2 ஹவர் 3 ஹவர் எடுக்காம, ஏன்னா வந்து படிப்புக்கு நேரத்தை அதிகமா செலவு செய்யணும். சின்ன சின்ன விளையாட்டுகள் இருக்கக்கூடிய ஒரு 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 அரை மணி நேரத்துக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன விளையாட்டுகள் இல்லை அதுக்கான உபகரணங்கள் வீட்டுல வாங்கி வச்சுட்டோம்னா ஒரு சின்ன மைண்டு ரிலாக்ஸா இருக்கும். ரெண்டாவது இந்த இதை சொல்லணும், என்னன்னாக்கா எப்பா நீ படிச்சு மார்க் எடுக்கணும், அதான் இப்போ பிரைமரி, இத்தனை போனோட தானே இருந்த, இத்தனை நாள் எல்லாம் இருந்த, நான் என்ன சொன்னோமா, இப்போ வந்து ஒரு முக்கியமான காலகட்டம்ங்கிறதுனால இந்த நேரத்துல இந்த ஒரு இது ஒரு ட்ரீட்மெண்ட் மாதிரி நினைச்சுக்கப்பா, எடுத்துதான் ஆகணும். அது பிள்ளைகளுக்கு பழக்கப்பட்டதா. இப்போ ஒரு முடியாம நேரம் ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்றோம், குளுக்கோஸ் தான் கொடுக்குறாங்க, அது வேணும் இது வேணும் பிள்ளைகள் கேட்டாலும் இருப்பா உடம்பு சௌரியம் மாட்டேன், சௌரியம் வாங்கி தர்றேன் அப்படின்னு சொல்ல தானே நம்ம செய்யறோம். இப்போ அது பிள்ளைகளுக்கு பழக்கப்பட்ட ஒரு சைக்காலஜி தான். அப்போ முதல்ல exam முடியட்டும், அது நம்ம என்னன்னு பாத்துக்கலாம், அது வரைக்கும் நீ ஒரு இந்த செட்டப்ல இருந்துக்கப்பா அப்படிங்கிற மாதிரியான அவர்கள் அந்த டீவியேட் பண்ணக்கூடிய வழிவகையில் நீங்க ஏற்படுத்தி கொடுத்தீங்கன்னா ஒரு 6 மாசத்துல அவங்களுக்கு பழக்கமாயிரும். எக்ஸாமுக்கு அப்புறம் கூட அது பெருசா அவங்க தேடி தெரிய மாட்டாங்க. அது எதுல அவங்களுக்கு ரொம்ப ஆர்வம் நாட்டம் இருக்குதோ அதை நோக்கி அவர்கள் நகரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இருக்கும். அதே மாதிரி நீங்க ஒரு இஸ்லாமிக்ல ஒரு QURAN காம்படிஷன், ஒரு பயான் அந்த மாதிரி கூட ஒரு அவனுக்கு அதுல இன்ட்ரெஸ்ட் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு பிள்ளைகளுக்கு அதுல கூட என்கேஜ் பண்ணலாம்.
நிச்சயமாக உங்களுடைய இந்த ஆலோசனைகள் மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் மிகுந்த இப்பொழுதே தங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடக்கூடிய வகையில் அவர்களுக்கு பலன் தர வேண்டும். ஏதோ தேர்வு நேரத்தில் மட்டுமே ஓடி சென்று எல்லாரும் செய்வது போல இல்லாமல், அதில் ஒரு மன உளைச்சலை சந்திக்காமல் இப்போதே அதற்கான திட்டமிடல்களை செய்தால் எதிர்கால சந்ததியினர்கள் ஒரு வளம் மிக்கவர்களாக, பலம் மிக்கவர்களாக, வெற்றி பெற்றவர்களாக ஆவதற்கு ஒரு மிகச்சிறந்த வாய்ப்பாக அமையும் என்பதை நாம் தெரிந்து கொண்டோம். நன்றி. எங்களுடைய நேயர்களுக்காக உங்களுடைய நேரத்தை செலவிட்டு நல்ல பல கருத்துக்களை வழங்கியிருக்கிறீர்கள். மீண்டும் இது போன்ற ஒரு நிகழ்ச்சியில் நீங்கள் வருகை தந்து நேயர்களுக்கு அவர்கள் உங்களுடைய மேலான ஆலோசனைகள் வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நன்றி நன்றி.